விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இனி நாம் அறிய போகும் பகுதி இணை திருமுறை. தோபித்து, யூதித்து, சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், பாரூக்கு, 1 மக்கபேயர், 2 மக்கபேயர் ஆகிய 7 நூல்களும் எஸ்தர், தானியேல் நூல்களில் காணப்படும் கிரேக்க இணைப்புகளும் எபிரேய விவிலியத்தில் இடம்பெறவில்லை. இருப்பினும் செப்துவசிந்தா எழுபதின்மர் மொழிபெயர்ப்பு எனப்படும் கிரேக்க விவிலியத்தில் மேற்காணும் நூல்கள் இடம்பெறுகின்றன. இந்நூல்களின் இறையேவுதல் பற்றி கிறிஸ்தவர்கள் நடுவில் கருத்து வேறுபாடு தொடக்கத்திலிருந்தே நிலவி வந்துள்ளது. திரேந்து நகரில் கூடிய திருச்சங்கம் இவற்றை இறை ஏவுதலால் எழுதப்பட்ட திருநூல்கள் என்று கிபி 1546 அதிகாரப்பூர்வமாக அறிக்கையிட்டது. இதனால் இவை இணை திருமுறை நூல்கள் என பெயர் பெறுகின்றன. திருச்சபை சீர்திருத்தத்தில் ஈடுபட்ட மார்ட்டின் லூத்தர் இந்நூல்களை விவிலியத்தைச் சேர்ந்த நூல்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை. எனினும் இவை பயனுள்ளவை, படிக்க தகுந்தவை என்று ஒப்புக்கொண்டார். 1534 தாம் வெளியிட்ட ஜெர்மன் விவிலிய மொழிபெயர்ப்பில் இவற்றை பழைய ஏற்பாட்டின் இறுதியில் திருமுறை புறநூல்கள் எனும் தலைப்பின் கீழ் வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து வெளிவந்த பல மொழிபெயர்ப்புகளும் இம்முறையையே பின்பற்றின. சீர்திருத்த சபைகளின் அமைப்பான விவிலிய சங்கங்களின் இணையமும் கத்தோலிக்க திருச்சபையின் கிறிஸ்தவ ஒன்றிப்பு செயலகமும் இணைந்து பொது விவிலிய மொழிபெயர்ப்புக்குரிய விதிமுறைகளை 1968 வெளியிட்டன. பின் அவ்விதிமுறைகளை 1987 திருத்தி அமைத்தன. இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கும் பொது விவிலிய மொழிபெயர்ப்புகள் எல்லாமே மேற்கண்ட விதிமுறைகளை கடைபிடித்து வருகின்றன. அவற்றின்படி இணை திருமுறை நூல்களை புதிய ஏற்பாட்டு நூல்களுக்கு முன்னர் அச்சிடும் வழக்கம் இப்பதிப்பில் பின்பற்றப்பட்டுள்ளது. முனைவர் ஆல்பிரட் ரால்ஸ் என்பவரால் பதிப்பிக்கப்பட்டு 1935 ஜெர்மன் விவிலிய சங்கத்தால் ஸ்டுகார்ட் நகரில் வெளியிடப்பட்ட செப்துவசிந்தா கிரேக்க பதிப்பு இப்பகுதிக்கு மூலப்பாடமாய் அமைகிறது. கிறிஸ்து பெருமான் தோன்றுவதற்கு சற்றே முற்பட்ட யூத வரலாறு, வாழ்க்கை முறை, சிந்தனை, சமய பழக்க வழக்கங்கள் முதலியன பற்றி பல செய்திகள் இந்நூல்களிலிருந்து நமக்கு கிடைப்பதால் வரலாற்று இயேசுவை புரிந்து கொள்ள இவை நமக்கு பெரிதும் துணை புரிகின்றன. இதனால் பிரிவு மனப்பான்மை விடுத்து திறந்த உள்ளத்தோடு இந்நூல்களை படிக்கும் நிலை இன்று உருவாகி வருகிறது.